mesham வீரம், விவேகம், அதேமாதிரி பாசம் அதிகமாக இருக்கவங்க தான் மேஷராசிக்காரங்க. நவம்பரையே நம்ம வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நவம்பர் பதினொன்றுக்கு முன்னாடி, நவம்பர் பதினொன்றுக்கு அப்புறம்ன்ற மாதிரி. என்ன சார் அந்த பதினொன்னா? நவம்பர் பதினொன்று அப்போ தான் இந்த வக்ர பயிற்சி நடக்கும். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், முக்கியமாக லேண்டு, வண்டி வாகனம், ஒரு நிலையான சொத்து, அதெல்லாம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா நல்ல டைம். ஸோ இப்போ இந்த வக்ர பயிற்சி நடக்குதா, குரு சம்மந்தமாக என்னென்ன நல்லது நடக்குமோ அது எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும்னா வாங்கலாம், சரியான டைம். இல்லை கவர்மெண்ட், மேஷராசி கவர்மெண்ட் ஜாப்பு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறேன். இல்லை நான் வேலை செய்கிறேன் சார், நான் வந்து ப்ரமோஷனுக்கு எழுதுறேன், அதாவது ப்ரமோஷனுக்கு எக்ஸாம் எழுதுறதுல மெயில் அனுப்புகிறீங்க. ஃபேமிலியில் மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் போயிட்டுருக்கும். அந்த டிஸ்டர்பன்ஸ் எப்படின்னா மோஸ்ட்லி அந்த மனக்குழப்பத்தால் தான் டிஸ்டர்பன்ஸ் போயிட்டுருக்கும். மேஷராசிக்கு நோய் நொடிகள் வரத்துக்கும் லைட்டாக வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக சூடு சம்மந்தமாக, மெயினாக வயிறு, இந்த அல்சர், வயிறு சம்மந்தமாக வயி வயிறில் இருக்க அந்த எரிச்சல், இதெல்லாம் அதிகமாக வர நிறைய வாய்ப்பு இருக்குது. கல்யாணத்துக்கு போகிறவங்க சாட்டர்டே சண்டே பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு போய் பார்க்காதீங்க, அது அந்த அளவு சக்ஸஸாக முடியறதில்ல. பன்னெண்டாம் வீடும் ரொம்ப நல்லா இருக்குது. அதான் வெளிநாடு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குங்க, அதை நல்லா பார்த்துக்கோங்க. கையில் காசும் வரும், அதை ப்ராப்பராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். பன்னெண்டில் சனி பகவான் சனி பகவானும் இருக்கார், குருவும் பார்க்குறாரு. அப்படின்னா என்ன, சனி பகவான்னா பிரச்சனை வரும், சரிங்களா? ஆனால் குரு பகவான் பார்க்கறதுனால சரியாகும். எப்படின்னா செலவு வரும், சுப செலவாக மாறும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் Bhakthi info channel நேயர்களுக்கு டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். சரி, நம்ம இன்னைக்கு நவம்பர் மாத ராசி பலன் எப்படி இருக்க போகுது? சரி, இந்த மாதம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா குரு வக்ர பயிற்சி நடக்குது. ஏன்னா இது திருப்பி எல்லாருக்கும் ஒரு சின்ன குழப்பம் வரும். சார் குரு பயிற்சின்னு சொன்னீங்க, போன மாதம் குரு அதிசாரம்னீங்க, இப்போ குரு வக்ரன்றீங்க, என்ன தான் நடக்குது அப்படின்றது நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறது விஷயம். ஜோதிடம்ன்றதை நம்பிக்கை தாண்டி இது ஒரு சயின்ஸ். இப்போ எப்படி இது ஒர்க் ஆகுது? குருன்ற ஒரு பிளானட் வானத்தில் இருக்குது. நம்ம சைக்கிள் ஓட்டும் போது எப்படி முன்னாடி போவோம், அதுக்கப்புறம் விழுவோம், எழுந்துப்போம், வருவோம்ல. அதே மாதிரி தான் ஒரு கிரகன்றது முன்னாடி போவோம், கொஞ்சம் பின்னாடி வரும், கொஞ்சம் முன்னாடி போவோம், அதுக்கப்புறம் திருப்பி வட்டமாக வரும். அதை பொறுத்து நம்மளுடைய பலன்கள் நிறைய நம்ம லைஃப்பில் மாறும். அந்த மாதிரி இப்போ குரு வக்ரம்ன்றது நம்மள வந்து மிதுனத்துலேருந்து அக்டோபர் மாதம் வந்து கடகத்தில் வந்தது. இப்போ கடகத்துலேருந்து திருப்பி லைட்டாக மிதுனத்தை நோக்கி போகுது. இந்த நவம்பர் மாதம் மிதுனத்தை கடகத்திலே தான் இருக்கும், ஆனால் மிதுனத்தை நோக்கி பின்னாடி போகுது. அப்போது அந்த கிரகம் அப்படி போகும்போது சில மாறுதல்கள் நம்ம லைஃப்பில் நடக்கும். அது என்னென்ன மாறுதல்ன்றதோ மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் ஃபுல்லாக சொல்ல போகிறோம், பொறுமையாக பாருங்கள். mesham வீரம், விவேகம், அதேமாரி பாசம் அதிகமாக இருக்கவங்க தான் மேஷ ராசிக்காரங்க. சரி, வீரமும் இருக்கும், பாசமும் இருக்கும். அடிப்பாங்க, டக்குன்னு அவங்களே பிடிச்சிட்டு சார் பார்த்துக்கலாம் வாடா அப்படின்னு கூப்பிட்டு போவாங்க. அந்த ஒரு நல்ல மனசு இருக்கிற மேஷ ராசிக்காரர்கள் இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது? சரி, நவம்பரையே நம்ம வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நவம்பர் பதினொன்றுக்கு முன்னாடி, நவம்பர் பதினொன்றுக்கு அப்புறம்ன்ற மாதிரி. என்ன சார் அந்த பதினொன்னா? நவம்பர் பதினொன்று அப்போ தான் இந்த வக்ர பயிற்சி நடக்கும். சரியா? நம்ம முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம், மேஷ ராசிக்கு வந்து இந்த அக்டோபர் மாதம், இந்த நவம்பர் மாதம்னா எப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். முக்கியமாக லேண்டு, வண்டி வாகனம், ஒரு நிலையான சொத்து, அதெல்லாம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா நல்ல டைம் பண்ணுங்கன்ட்டு. அதே தான் இப்பவும் இருக்குது. ஆனால் அதை நீங்கள் பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடி, நவம்பர் பதினொன்றுக்கு முன்னாடி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. சரிங்களா? அதுக்கப்புறமா பண்ணலாம். பதினொன்றுக்கு முன்னாடி டைம் வந்து இன்னும் நல்லா இருக்குது, அதை பண்ண பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே நம்மளுக்கு வந்து சனி பயிற்சி இப்போ நடந்துட்டுருக்கு. நிறைய ஒரு நாலு மாதமாகவே நிறைய பிரச்சனை வந்துட்டுருக்கோம். என்னடா இதுன்னு தவிச்சிட்டு இருப்பீங்க. இந்த டைம் இது வந்து ஒன்று நம்மளுக்கு ஒரு ஏழரை வருஷம் இருக்குது. சரியா? பயமுறுத்துறதுக்கு சொல்லலை, பிரச்சனை என்ன வரும்ன்றது தெரிஞ்சால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி ஆகிடலாம். ஸோ அடுத்து ஏழரை வருஷத்துக்கு நம்மளுக்கு சனி பயிற்சி இருக்க போது, அப்போது நம்ம பண்ணுற காரியங்கள் ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து பார்த்து கரெக்டாக பண்ணணும். ஸோ இப்போ இந்த வக்ர பயிற்சி நடக்குதா, குரு சம்மந்தமாக என்னென்ன நல்லது நடக்குமோ அது எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ வீடு வண்டி வாகனம் வாங்கணும்னா வாங்கலாம், சரியான டைம். Okay, super. இன்னொன்று, இப்போ இந்த வக்ர பயிற்சி வந்து திரும்ப மிதுனத்துள்ள போகுது, அப்போ மூணாம் வீடு. அப்போது என்ன பண்ணலாம்னா, யாராவது படிக்கிற பசங்க எக்ஸாம் எழுதுறீங்க, அப்ராட் யாராவது போகணும்னு சொல்லிட்டு ஜிஆர்இ, ஜிமேட், ஐஎல்ஸ் நிறைய எக்ஸாம் இருக்குது, அந்த எக்ஸாம் எழுதுறீங்க. இல்லை கவர்மெண்ட் மேஷராசி கவர்மெண்ட் ஜாப்பு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது, எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க. இல்லை நான் வேலை செய்கிறேன் சார், நான் வந்து ப்ரமோஷனுக்கு எழுதுறேன், அதாவது ப்ரமோஷனுக்கு எக்ஸாம் எழுதுறதுல மெயில் அனுப்புகிறீங்க, நான் வந்து ஒரு வருஷமாக இந்த இந்த விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன்ட்டு ஒரு சம்மரி மாதிரி எழுதி நம்ம மேனேஜருக்கு அனுப்புவோம். அது கூட ஒரு எக்ஸாம் மாதிரி தான், அதை ப்ரிப்பேர் பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு காம்படிஷன், அதாவது ஒரு போட்டிக்கு யார் யாரெல்லாம் தயாராகிறீங்களோ இந்த நவம்பர் பதினொன்னுலேருந்து அடுத்த மாதம் டிசம்பர் ஒரு பதினொன்று வரைக்குமே டைம் நல்லா இருக்குது. போட்டி தேர்வுக்கு ரெடி ஆகிறவங்களுக்கு இது சூப்பரான டைம். சரிங்களா? முருகனை வேண்டிக்கோங்க, உங்களுக்கு மெயின் முருகன். முருகனை வேண்டிட்டு அந்த போட்டியில் இறங்குங்க. போட்டியில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களை விட சின்னவங்க, அதாவது வீட்டில் தம்பி தங்கச்சி சரி, ஆஃபீஸில் போனாலும் உங்கள் ஜூனியர் சரி, இவங்க மூலியமாகவும் நம்மளுக்கு வந்து சில வேலைகள் நடக்கணும். சில டைம் நம்மளுக்கு ஒரு மனக்கசப்பு வந்துருக்கும். இப்போ ஆஃபீஸில் ஜூனியர்ஸ்லாம், அதுவும் இப்போ அடுத்தடுத்து வர ஜென்ரேஷனை வேலை வாங்குறதுக்குள்ளே நம்மளே செஞ்சிடலாமான்னு இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கவங்கலாம் அவங்கக்கிட்ட ஒரு நல்ல ரேப்போ, ஒரு நல்ல இணக்கம் வர்றதுக்கு வந்து இது ஒரு சரியான டைம். ஏன்னா நம்ம கிளாஸ்லலாம் சொல்லுவோம், மேஷராசி எப்படி ஒரு ரேப்போ இணக்கத்தை கொண்டு வர்றதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து ஆஃபீஸில் வந்து சூடான டீ பஜ்ஜி இந்த மாதிரிலாம் வாங்கி தாங்க, உங்களுக்கு இணக்கம் வரும். ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன சாப்பிடணும் என்னென்ன கொடுக்கணும்லாம் இருக்குது. நம்ம சேனல் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒரு ஒரு ராசிக்கு நம்ம வந்து ஃப்யூச்சர் முழுக்க நம்ம நிறைய சொல்லுவோம், சரிங்களா? உங்கள் இப்போதைக்கு சிம்பிளாக நீங்கள் எங்கே போனாலும் சூடாக டீ பஜ்ஜி வாங்கித்தாங்க, நிறைய விஷயம் உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஒர்க் ஆனவங்க கமெண்ட்ஸ்லேயும் அதை போடுங்க. இது பின்னாடி சயின்ஸும் இருக்குது, ஆன்மீகமும் இருக்குது. சரி, ஸோ எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க எழுதலாம், வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறவங்க வாங்கலாம். ஃபேமிலியில் மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் போயிட்டுருக்கும். அந்த டிஸ்டர்பன்ஸ் எப்படின்னா மோஸ்ட்லி அந்த மனக்குழப்பத்தால் தான் டிஸ்டர்பன்ஸ் போயிட்டுருக்கும், சரிங்களா? உங்களுடைய மைண்டை ஸ்டேபிளாக வச்சுக்கோங்க, நல்ல தியானம் பண்ணுங்க. வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஆர்கியூமெண்ட் வந்ததுன்னா நம்ம டக்குன்னு டென்ஷன் ஆகிற டைப்பு மேஷராசி. டென்ஷன் ஆகாமல் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள், லைஃப் வந்து செம ஸ்மூத்தாகும். ஆறாம் வீட்லேயும் சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த எதிரிகள் தொல்லையெல்லாம் இப்போ கொஞ்சம் இருந்துட்டு இருக்கும், சரிங்களா? எங்கேருந்து வரானுங்கன்னே தெரியாது, டிசைன் டிசைனாக வருவாங்க, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இதுக்கப்புறம் எப்படி இருக்கும்னா வருவாங்க, ஆனால் நம்மளுக்கு ஹேண்டில் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இன்னொன்று நோய் நொடிகள். மேஷராசிக்கு நோய் நொடிகள் வர்றதுக்கும் லைட்டாக வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக சூடு சம்மந்தமாக, மெயினாக வயிறு, இந்த அல்சர், வயிறு சம்மந்தமாக வயி வயிறில் இருக்க அந்த எரிச்சல், இதெல்லாம் அதிகமாக வர நிறைய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியான சாப்பாடு சாப்பிடுங்க. மழை காலம், அதனால் அதையும் பார்த்து சாப்பிடுங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஆயில் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட்லாம் தவிர்க்கிறது நல்லது. இந்த வக்ர பயிற்சியில் நல்ல விஷயம் இன்னொன்று என்னென்னா, மேரேஜுக்கு பார்க்குறவங்க இப்போ பார்க்கலாங்க. இப்போ பொண்ணு மாப்பிள்ளை வீடு பார்க்கணும், போ பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் பார்க்கணுன்றவங்க பார்க்குறதுக்கு சூப்பரான டைம். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கும் இது வந்து ரொம்ப நல்ல டைம், சரிங்களா? நம்ம எப்போவுமே சொல்கிறது இது வந்து நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா இது நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரிசல்ட்டு தெரியும். கல்யாணத்துக்கு போகிறவங்க சாட்டர்டே சண்டே பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு போய் பார்க்காதீங்க, அது அந்த அளவு சக்ஸஸாக முடியறதில்ல. பெஸ்ட்டு நாள் போகிறது வந்து வெள்ளி, வியாழன், புதன், இது மூணு பெஸ்ட்டு. இதை விட்டுட்டா வளர்பிறை திங்கள், மற்ற எந்த நாளும் போகாதீங்க. லீவு கிடைக்கிறதுலாம் போகாதீங்க. லீவு போட்டுட்டு இந்த நம்ம சொன்ன நாளில் போயிட்டு வாங்க, நல்லபடியாக கை கொடுக்கும். இன்னொரு நல்ல விஷயம், வெளியே எதனா பணம் கொடுத்துருந்தீங்கன்னா திருப்பி வாங்குறதுக்கு இது ஒரு நல்ல டைம். வெளியே பணம் கொடுக்கறதா இருந்தாலும் இந்த மைத்ரேய முகூர்த்தம், சோழசக்கரையெல்லாம் பார்த்து கொடுங்க. இன்னொன்று, ஒவ்வொரு ராசிக்கு நம்ம தாராபலன்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அந்த தாராபலன்லாம் பார்த்து கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கடன் வந்து வேகமாக அடையும், சரிங்களா? இன்னொரு நல்ல விஷயம், மேஷ ராசிக்கு வந்து வேலை ஸ்தானம் பத்தாம் வீடு வந்து குரு பார்த்துட்டு இருக்காரு. அதனால ரொம்ப நல்ல டைம் இருக்குது. வேலையில் வந்து ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணுறவங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். மெயினாக வெளிநாடு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சரி, எங்கள் பிரான்ச் வெளிநாட்டில் இல்லைன்னா வெளி மாநிலமாவது போகலாம், இல்லை வெளி ஊராவது போகலாம். எதுவுமே இல்லை, எங்கள் எங்கள் ஒரு சின்ன ஊர் உள்ள தான் இருக்குன்னா ஒரு இன்னொரு பிரான்ச் இருக்கணும், பக்கத்து தெருவில் ஆஃபீஸ் இருக்கணும், அதுக்காவது போயிட்டு வாங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு இடம் கொஞ்சம் தள்ளி போய் நீங்கள் ஒரு வேலை உங்கள் ஆஃபீஸ் சம்மந்தமாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் முன்னேறுவீங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் அப்படி தான் உங்களுக்கு. ஐயோ என்ன அங்கே போக சொல்கிறாங்கன்னே அவனை சொல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா பரவாயில்ல, நீங்களே போங்க. நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து நீங்கள் இன்னொரு இடம் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த வேலையில் நீங்கள் வளர்கிறதுக்கு வந்து ரொம்ப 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 சாத்தியக்கூறுகள் ஜாஸ்தி. அதே மாதிரி பன்னெண்டாம் வீடும் ரொம்ப நல்லா இருக்குது. அதான் வெளிநாடு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குங்க. அது நல்லா பார்த்துக்கோங்க. கையில் காசும் வரும், அதை ப்ராப்பராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். பன்னெண்டில் சனி பகவான் சனி பகவானும் இருக்கார், குருவும் பார்க்குறது. அப்படின்னா இந்த சனி பகவான்னா பிரச்சனை வரும், சரிங்களா? ஆனால் குரு பகவான் பார்க்கறதுனால சரியாகும். எப்படின்னா செலவு வரும், சுப செலவாக மாறும். அது உங்களுக்கு கல்யாணம் கொடுறதுக்கும் நேரம் நல்லா இருக்குது, கல்யாணம் ஆனவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் நேரம் நல்லா இருக்குது, படிக்கிற பசங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கும் நேரம் நல்லா இருக்குது. அதனால் பணம் வருதை வந்து இந்த நல்ல விஷயத்தில் போட்டுட்டிங்கன்னா சுப செலவாக மாறிடும், உங்களுக்கு அது சக்ஸஸாக கொடுக்கும். ஸோ மேஷ ராசிக்கு ரொம்ப நல்லா நேரம் இருக்குது. இதை எவ்வளவு நல்லா பயன்படுத்திக்க முடியுமோ பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இந்த நவம்பர் மாதத்தும் எப்படி இருக்குன்றதை நம்ம எல்லா ராசிக்கும் இப்போ ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்தோம், சரிங்களா? இப்போ இது எனக்கு அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகாது. ஏன்னா என்ன சொல்கிறது, ஒரு நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க இந்தியாவில், சரிங்களா? உலகம் முழுக்க தமிழர்கள் இருக்காங்க. நம்ம சொன்னது வந்து பொதுவான ஜாதகம். இது வந்து அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஒர்க் ஆகும். அப்போ மீதி ஃபார்ட்டி பர்சன்ட் என்னன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பொறுத்து நிறைய விஷயம் மாறும். சார் அது எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா கீழே என்னோட நம்பர் இருக்குது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் கால் பண்ணலாம். நிறைய பேருக்கு சில பிரச்சனைகளுக்காகலாம் ரெகுலராக நீங்கள் கால் பண்ணிட்டு வரீங்க. நம்ம அதுக்கு பரிகாரங்களும் சொல்கிறோம். பரிகாரங்கன்னு ஹோமம் சொல்லுவாங்களா, தூரமாக ஒரு கோவில் சொல்லுவாங்களான்னா பயப்படக்கூடாது. நிறைய விதமான பரிகாரங்கள் இருக்குது. உலகத்திலே பெஸ்ட்டு பரிகாரம் நம்ம சமையல் கட்டிலே இருக்குது. நம்ம தானியங்களை வச்சே வீட்டிலேருந்தே ஏகப்பட்ட பரிகாரம் பண்ணலாம். அதெல்லாம் நம்ம பாட்டிங்க நம்மளுக்கு பண்ணாங்க, இன்றைக்கி நம்ம மறந்துட்டோம், அவ்வளோதான். ஸோ நம்ம வீட்டிலேருந்தே பண்ணுற மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப கஷ்டப்படுறவங்க ஒரு அளவுக்கு மீறி போகுது நம்ம தான் சில கோவில்கள் சொல்லுவோம். சில பேர் அதோட மோசமான எக்ஸ்டென்ட் இருந்தால் தான் நம்ம யாகங்கள் சொல்லுவோம். ஸோ நிறைய அந்தந்த ஜாதகம் அந்தந்த பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி சொல்யூஷன் இருக்குது. உங்களுக்கு எது சரியோ அதை நான் சொல்கிறேன். தாராளமாக நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லாரும் நல்லா இருக்க வாழ்க வளமுடன்.